RHEMA JCTV நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள். பிரியமானவர்களே, நேற்றைய தினத்திலே புனித வெள்ளி யாய் அதை நாம் கொண்டாடி சிலுவையில் இயேசு சொன்ன 7 வார்த்தைகளையும் நம்ம தியானித்தோம். 7 விதமான ஊழியர்கள் நம்முடைய சேனலில் ஆண்டவருடைய வார்த்தைகளை சொன்னார்கள். அநேகர் அதை கேட்டீர்கள். அது மிக நன்றாக பிரயோஜனமாக இருக்கிறது என்று ஒரு சிலர் எனக்கு வாட்ஸ்அப்பில் செய்தி அனுப்பியிருக்கிறீர்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்று பொதுவாக நம்முடைய ஸ்தாபன சபைகளிலே பெரிய வெள்ளிக்கிழமையை கொண்டாடிவிட்டு சனிக்கிழமை எந்த நிகழ்ச்சியும் நம்ம வைக்கிறதில்லை. நேரடியாக ஈஸ்டருக்கு நாம் ஆயத்தப்படுகிறோம். உயிர்த்தெழுந்த பண்டிகையை கொண்டாடுவதற்கு திருச்சபையாய் நாம் ஆயத்தப்படுகிறோம். நல்லதுதான். ஆனால் பரிசுத்த வாரம் என்பது குருத்தோலை ஞாயிற்றிலிருந்து ஆரம்பிக்கிறதாக நாம் அதை வகுத்து வைத்திருக்கிறோம். ஒவ்வொரு நாளும் சரித்திரத்தில் அந்த நாட்களிலே என்ன நடந்ததோ அதை நாம் முறையாய் தியானித்து கொண்டே வருகிறோம். ஞாயிற்றுக்கிழமை குருத்தோலை ஞாயிறு, ஆண்டவர் பவனி வந்த அந்த நாள், இதெல்லாம் சரித்திரத்தில் நடந்த சம்பவங்களை 2000 ஆண்டுகளாக நாம் அதை தியானித்து கொண்டே இருக்கிறோம். தலைமுறை தலைமுறையாய் ஆசீர்வதிக்கப்பட்டு கொண்டே இருக்கிறோம். ஆக ஞாயிற்றுக்கிழமை பவனி வருகிற அந்த நாள், அன்றைக்கு என்னென்ன சம்பவங்கள் நடந்தது அதை அந்த நாளிலே தியானிக்கிறோம். திங்கட்கிழமை பரிசுத்த வாரத்திலே திங்கட்கிழமை அத்திமரம் சபிக்கப்பட்ட அந்த ஒரு நிகழ்ச்சி 2000 ஆண்டுகளுக்கு முன்பு நடந்தது. அதை குறித்து எல்லா சபைகளிலும் நம்முடைய தாசன்மார்கள், தேவ பிள்ளைகள் தியானிக்கிறார்கள், நமக்கு செய்தி தருகிறார்கள். நாம் அதை கேட்டு ஆசீர்வதிக்கப்படுகிறோம். ரெண்டாவது செவ்வாய்க்கிழமை கேள்வி நாள் என்று வைத்திருக்கிறோம். ஆண்டவரிடத்தில் 4 விதமான மக்கள் 4 கேள்விகளை கேட்டார்கள். பரிசேயர்கள் ஒரு கேள்வி கேட்டார்கள், சதுசேயர்கள் ஒரு கேள்வி கேட்டார்கள், வேதபாரகர்கள் ஒரு கேள்வி கேட்டார்கள், சாதாரண மக்கள் ஒரு கேள்வி கேட்டார்கள். 4 விதமான கேள்விகள் அவரிடத்தில் கேட்கப்பட்டது. ஆகவே அந்த செவ்வாய்க்கிழமை கேள்வி நாள் என்று நாம் தியானிக்கிறோம். இந்த 4 கேள்விகளுக்கும் ஆண்டவர் மிக அழகாய் அவர்களுக்கு பதில் சொன்னார். சொல்லிவிட்டு அவர் ஒரு கேள்வி கேட்டார். அந்த கேள்விக்கு ஒருவராலும் பதில் சொல்ல முடியவில்லை. அதன் பிறகு புதன்கிழமை தைலாபிஷேக நாள் என்று அதை குறித்து வைத்து ஒரு வெள்ளைக்கல் பரணியை கொண்டு வந்து உடைத்து அவருடைய சிரசின் மேலே அவள் ஊற்றினாள் என்று அந்த சம்பவத்தின் அடிப்படையில், ஏனென்றால் ஆண்டவர் சொன்னார், இவளின் தலையிலே இந்த அருமையான இந்த காரியத்தை என் மேல் இந்த தைலத்தை ஊற்றுவது நான் மரணம் அடைந்து அடக்கம் செய்யப்படுவதற்கு எத்தனமாய் இருக்கிறது.
உலகமெங்கும் என்னுடைய மரணத்தை நினைவு கூறுகிற பொழுது இவள் செய்ததும் நினைவு கூறப்படும் என்று சொன்னார். அதன் அடிப்படையில் அபிஷேகம் என்றால் என்ன, பரிசுத்த ஆவியானவருடைய நிறைவு என்றால் என்ன, ஆண்டவருக்காக பிரித்தெடுக்கப்பட்ட வாழ்வு என்றால் என்ன, அதை குறித்து நம்ம தியானிக்கிறோம். வியாழக்கிழமை உள்ளத்தை உருக்கும் பரிசுத்த வாரத்தின் மிக முக்கியமான நாள். ராப்போஜனத்தை ஆண்டவர் ஆரம்பித்து வைத்த நாள். கனத்த இருதயத்தோடு 12 சீஷர்களும் இனம் புரியாத துக்கத்தோடு இருந்தார்கள். ஆண்டவருடைய உள்ளம் கனத்த இருதயத்தோடு அவர் அந்த காரியத்தை சொல்லி அவர் சொன்னார், நான் வரும் அளவும் இதை நீங்கள் அனுஷ்டானம் செய்ய வேண்டும், நான் வரும் அளவும் இந்த ராப்போஜன முறைமையை நீங்கள் கை கொள்ள வேண்டும் என்று சொன்னார். வியாழக்கிழமை. வெள்ளிக்கிழமை உலகமெங்கும் இயேசு சிலுவையில் சொன்ன பல வார்த்தைகள், அதை 7 வார்த்தைகளாய் வகுத்து அதை ஒன் பை ஒன்னாக அதை மரபு அடிப்படையில் பிரித்து அதை நாம் தியானித்து கொண்டிருக்கிறோம். இன்று சனிக்கிழமை மிக முக்கியமான ஒரு நாள். இந்த நாளை ஏன் ஆலயங்களிலே தியானிக்காமல் பெரிய வாரத்தோடு சேர்க்காமல் வைத்தார்கள் நமக்கு தெரியவில்லை. இந்த நாளிலே என்ன சம்பவம் நடந்தது சரித்திரத்தில், ஆண்டவருடைய வாழ்விலே ஆண்டவர் என்ன காரியம் செய்தார்? 3 வசனங்களை பேதுரு தெளிவாய் சொல்லுகிறார். அந்த வசனங்களை உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். 1 பேதுருவின் புத்தகம் 3ஆம் அதிகாரம் 18, 19, 20 ஆகிய வசனங்களை நான் உங்களுக்காய் வாசிக்கிறேன். ஏனெனில் கிறிஸ்துவும் நம்மை தேவனிடத்தில் சேர்க்கும்படி அநீதி உள்ளவர்களுக்கு பதிலாக நீதி உள்ளவராய் பாவங்களை நிமித்தம் ஒரு தரம் பாடுபட்டார். அவர் மாம்சத்திலே கொலையுண்டு ஆவியிலே உயிர்ப்பிக்கப்பட்டார். அந்த ஆவியிலே அவர் போய் காவலில் உள்ள ஆவிகளுக்கு பிரசங்கித்தார். அந்த ஆவிகள் பூர்வத்திலே நோவா பேழையை ஆயத்தம் பண்ணும் நாட்களிலே தேவன் நீடிய பொறுமையோடே காத்திருந்தபோது கீழ்ப்படியாமல் போனவைகள். அந்த பேழையிலே சிலராகிய 8 பேர் மாத்திரம் பிரவேசித்து ஜலத்தினாலே காக்கப்பட்டார்கள். எனக்கு அன்பானவர்களே, சற்று கருகலான ஒரு ஆவிக்குரிய பாடம் இந்த நாளிலே நடந்தது. ஒருவேளை இந்த காரியத்தை சேனலில் நாங்கள் சொல்லும் பொழுது உங்களில் அநேகருக்கு இதை குறித்த சந்தேகங்கள், இதை குறித்த மாற்று கருத்துக்கள், இதை குறித்த பலவிதமான ஐயப்பாடுகள் இயல்பாகவே நமக்கு வரும். இது ஒரு கருகலான ஆவிக்குரிய பாடம். ஆனால் இதை தியானிப்பது நமக்கு தேவை. அப்படி உங்களுக்கு சந்தேகங்கள், கேள்விகள் அல்லது இந்த சகோதரர் தவறாய் பேசுகிறார், எதுவாக இருந்தாலும் நீங்கள் திரையில் தெரிகிற எங்களுடைய எண்ணுக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் போட்டு விடுங்க, அல்லது எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுடைய சந்தேகங்கள், உங்களுடைய காரியங்கள் முரண்பாடான ஒரு காரியமாக இருக்கிறது என்று நீங்கள் கருதினால் எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். நாங்கள் உங்களுக்கு கூடுமான வரை வேதத்திலிருந்தே விளக்கம் சொல்ல நாங்கள் ஆயத்தமாக இருக்கிறோம். ஆம், எனக்கு அன்பானவர்களே, வெள்ளிக்கிழமை சிலுவையிலே தொங்கி தன்னுடைய 7வது வசனமாய், பிதாவே உம்முடைய கைகளில் என் ஆவியை ஒப்புக் கொடுக்கிறேன் என்று சொல்லி தன் ஜீவனை விட்டார். இயேசு தன் ஜீவனை விட்டார் என்று சுவிசேஷத்திலே படிக்கிற இடங்களிலெல்லாம் இயேசு சிலுவையிலே தன் ஜீவனை விட்ட அந்த வினாடியிலே இந்த பூமியிலே ஒரு சம்பவம் நடந்தது. தேவாலயத்தின் திரைச்சீலை மேலிருந்து கீழாய் ரெண்டாய் கிழிந்து போனது. ஒருவேளை கீழிருந்து மேலாய் கிழிந்தால் கூட சீஷர்களோ அல்லது அவரை பின்பற்றினவர்களோ யாரோ செய்து விட்டார்கள் என்று எண்ணலாம். ஆனால் உயரமான அந்த ஆலயத்திலே மகா பரிசுத்தத்திற்கும் பரிசுத்தத்திற்கும் இடையிலே இருக்கிற அந்த மிகப்பெரிய திரைச்சீலை மேலிருந்து கீழாக ரெண்டாய் கிழிந்தது. இனி இடைத்தரகர்கள் தேவையில்லை. கிருபாசனம் இருக்கிற அந்த மகா பரிசுத்தத்திற்கு முன்பாக வந்து நின்று அப்பா பிதாவே என்று நாம் அழைத்து அவரை நாம் சொந்தம் கொண்டாட முடியும். இனி ஒரு இடைத்தரகர்கள் ஆசாரியர்கள் நமக்கு அங்கே நின்று மறிக்க வேண்டிய அவசியம் இல்லை. இயேசு ஜீவனை விட்ட பொழுது நடந்த அற்புதம், தேவாலயத்தின் திரைச்சீலை ரெண்டாய் கிழிந்தது. இயேசு தன் ஜீவனை விட்டார். அவருடைய மாம்சத்தை கொண்டு வந்து கல்லறையிலே அடக்கம் பண்ணினார்கள். உயிரற்ற உடல் அது. அப்படியானால் அவருடைய உயிர் எங்கே சென்றது? அதற்குத்தான் விடை. சனிக்கிழமை அவர் நேராக காவலில் உள்ள ஆவிகளுக்கு சென்று பிரசங்கித்தார். காவலில் உள்ள ஆவிகள் யார்? நோவா பேழையை உண்டு பண்ணுகிற காலத்தில் ஆண்டவர் நீடிய பொறுமையோடு காத்திருந்தார்.
நீடிய பொறுமையோடு ஆதியாகமம் 6ஆம் அதிகாரத்திலே அவர் சொல்லுகிறார், என் ஆவி எப்போதும் மனுஷனோடு போராடாது, அவன் பிறப்பிலிருந்தே தவறு செய்கிறவனாயிருக்கிறான் என்று சொன்னார். அதிலிருந்து நோவா காலம் வரையும் பொறுமையோடு காத்திருந்தார். தேவ எச்சரிப்பு நோவாவுக்கு கொடுக்கப்பட்டு ஒரு ஆண்டு காலமானது பேழையை உண்டு பண்ண. அந்த ஒரு வருட காலமும் நோவா பிரசங்கித்தார். ஒருவர் கூட ரட்சிக்கப்படவில்லை, ஒருவர் கூட இதை நம்பவில்லை. கீழ்ப்படியாமல் போன ஆவிகள் மரித்து போனார்கள். இந்த நோவா காலத்தில் வெள்ளம் வர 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 மரித்து போன இந்த ஆவிகள் தான் காவல் அறை என்று சொல்லப்படுகிற ஒரு இடம். அந்த காவலில் வைக்கப்பட்டிருந்தார்கள் அந்த ஆவிகள். அந்த காவலில் வைக்கப்பட்ட இந்த ஆவிகளுக்கு போய் ஆண்டவர் பிரசங்கித்தார். ஏன் இது தேவையா? அந்த ஆவிகளுக்கு பிரசங்கம் பண்ணதுனால அது அவைகள் ரட்சிக்கப்பட முடியுமா? ஒரு மனிதன் இந்த உலகத்தில் மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் உயிரோடு இருக்கும் காலத்தில்தான் அவன் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு ரட்சிப்பின் அனுபவத்தை பெற்றுக்கொள்ள முடியும். இறந்த பிறகு விரும்பினாலும், இறந்த பிறகு அவன் உடம்புக்குள் இருக்கிற அந்த உயிர் வெளியே வந்த பிறகு எவ்வளவுதான் அழுது புரண்டாலும் அதற்கு திரும்ப மன்னிப்பில்லை என்பதுதான் வேத சத்தியம். அப்படியானால் கீழ்ப்படியாமல் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டு அழிக்கப்பட்ட அந்த ஆவிகள், அவைகளுக்கு போய் ஏன் பிரசங்கிக்க வேண்டும்? அவைகள் என்ன பரலோகத்துக்காக வரப்போகிறது? ஒரு பரிசுத்தவான் இப்படி எழுதுகிறார். அவர் என்ன சொல்லுகிறார்? நோவா காலத்தில் வெள்ளம் வந்தது. ஒரு வருட காலம் நோவா பிரசங்கித்தார். வேதனையோடு ஜனங்களுக்கு சொன்னார், மனம் திரும்புங்கள் என்று சொன்னார். ஒருவரும் கேட்கவில்லை. மழை பெய்ய ஆரம்பித்தது. ஆழத்தின் ஊற்றுக்கண்கள் வெடித்து கிளம்பியது. வானத்தின் மேலுள்ள தண்ணி கட்டி வைத்த தண்ணீரெல்லாம் கிழித்து கீழே ஊற்றப்பட்டது. 40 நாள் வெள்ளம் உயர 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 அன்றைக்கு பிறந்த குழந்தையை மூச்சு திணறி செத்திருக்கும். 1 வயது குழந்தை, 6 மாத குழந்தை, குட்டி குட்டி பிள்ளைகள், 2 வயது 3 வயது குழந்தைகள், அவைகள் என்ன பாவம் செய்தது? அவைகளுக்கு என்ன சத்தியம் புரியுமா? நோவாவுடைய பிரசங்கம்தான் புரியுமா அவர்களுக்கு? அவர்கள் என்ன பாவம் செய்தார்கள்? அவர்களுக்கு ஏன் இந்த தண்டனை? ஆனால் நம் ஆண்டவர் நீதி உள்ள தேவன். அவர் எந்த நிலைமையிலும் நீதி தவறாதவர், நியாயாதிபதி. ஆகவே அந்த பரிசுத்தவான் காமெண்ட்ரி எழுதும் பொழுது அவர் எழுதுகிறார், இப்படி சின்ன சின்ன அந்த குழந்தைகள் எல்லாமே அவைகளுக்கு நியாய தீர்ப்பிலே அவைகள் எல்லாம் இறந்து பரலோகம் வந்துவிட்டன. அவைகள் ஒரு தவறும் செய்யவில்லை, அவைகள் ஒரு தவறும் செய்யவில்லை, பரலோகம் வந்துவிடும். ஆனால் விவரம் தெரிந்து சத்தியத்தை நோவா மூலமாய் கேட்டும் மனம் திரும்பாத ஆத்துமாக்கள் மாத்திரமல்ல, பேழையை உண்டு பண்ணுகிற அந்த இடத்தில்தான் சுற்றி சுற்றி பிரசங்கித்திருக்க வேண்டும் நோவா. ஆனால் உலகின் பல பகுதிகளிலும் அன்றைக்கு ஜனங்கள் இருந்தார்கள். ஆதியாகமம் 11ஆம் அதிகாரத்திலே பாஷைகள் தாறுமாறாக்கப்பட்ட பொழுது ஜனங்கள் பூமி எங்கும் சிதறி பரம்பி போனார்கள். அந்த ஜனங்களுக்கெல்லாம் இந்த செய்தியே தெரியாது, செய்தியே தெரியாது. அவர்கள் நியாய தீர்ப்பில் கேட்பாங்களே, ஆண்டவரே எங்களுக்கு தெரியாது, எங்களுக்கு யாரும் சொல்லலை என்று குற்றம் சாட்டுவார்களே. எனக்கு அன்பானவர்களே, காவலில் உள்ள இந்த ஆவிகளுக்கு போய் ஏன் ஆண்டவர் டீச் பண்ண வேண்டும், பிரசங்கிக்க வேண்டும்? நம் ஆண்டவர் நீதி தவறாதவர். இந்த நோவாவின் காலகட்டம் என்பது மோசே காலம் வரைக்கும், ஆதாம் பாவம் செய்த பிறகு நோவா மோசேயின் கைகளிலே பிரமாணங்கள் கொடுக்கப்படும் அந்த காலம் வரைக்கும் உள்ள இடைப்பட்ட காலம் மனசாட்சியின் காலம். The period of innocence, sorry, the period of consciousness. ஆதாம் படைக்கப்பட்டு ஆதாம் பாவம் செய்கிற வரைக்கும் உள்ள காலம்தான் the period of innocence, குற்றமில்லாமையின் காலம், மாசற்ற ஒரு காலம். அதன் பிறகு ஜனங்கள் குற்றம் செய்தார்கள், பாவம் செய்தார்கள், சந்ததிகள் தோன்றியது, ஜனங்கள் பெருகினார்கள். அந்த காலத்தில் பிரமாணங்கள் கிடையாது, சட்டத்திட்டங்கள் கொடுக்கப்படலை. ஆகவே அந்த காலத்தை மனசாட்சியின் காலம். மனசாட்சியின்படி தான் அன்றைக்கு அந்த காலகட்டத்தில் வாழ்ந்த யாராக இருந்தாலும் மனசாட்சியின் அடிப்படையிலே தான் அவர்களுக்கு நியாய தீர்ப்பு. ஒவ்வொரு மனிதனுடைய ஆத்துமா ஆவி இரண்டும் சேர்ந்த உள்ளான மனிதன், அந்த மனிதனுக்கு சத்தியங்கள் கற்றுக் கொடுக்கப்பட வேண்டும். அது தேவ நியதி. அப்படி இந்த காவலில் உள்ள ஆவிகளுக்கு போய் அவர்களை எடிஃபை பண்ணும்படியாய் ஆண்டவர் அங்கே பிரசங்கிக்கிறார். அதனால் அவர்கள் ரட்சிக்கப்பட போவதில்லை, அவர்கள் பரலோகம் வரப்போவதும் இல்லை. ஆனால் அந்த ஜனங்களுக்கு அவருடைய ஆவி ஆத்துமாவுக்கு இந்த செய்திகள், இந்த புரிந்து கொள்ளுதல் அவர்களுக்கு வேண்டும்.
ஆகவேதான் இந்த மனசாட்சியின் காலத்திலே கீழ்ப்படியாமல் தங்கள் மனசாட்சிக்கு கீழ்ப்படிந்து அவர்கள் பேழைக்குள் வந்திருக்க வேண்டும், வரவில்லை. அவர்களுக்கு ஆவியிலே அந்த எடிஃபிகேஷன் உண்டாக வேண்டும் என்று. ஏனென்றால் அவர்களையும் நியாய தீர்ப்பிலே கொண்டு வந்து நிறுத்தி அதில் மனசாட்சியின்படி வாழ்ந்தவர்களுக்கு பரலோகம், மனசாட்சியின்படி தவறு செய்தவர்களுக்கு நரகம். இந்த ஒரு நியாய தீர்ப்பு கொடுக்க போகிறார். அதற்கு முன்பு அவர்களை ஆவிக்குரிய ரீதியாக அவர்களுக்கு அந்த ஸ்பிரிச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங் உருவாக வேண்டும். ஒரு மனிதனையும் அந்த ஸ்பிரிச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாமல் அவர்களை நரகத்துக்கு அனுப்ப முடியாது. ஆகவேதான் இன்று சனிக்கிழமை ஆண்டவர் ஒரு மிகப்பெரிய ஒரு ஊழியத்தை அவர் ஆவியிலே போய் செய்தார். சரீரம் கல்லறையிலே வைக்கப்பட்டிருக்கிறது. நாளை அதிகாலையிலே அந்த சரீரத்தோடு அவர் உயிர்த்தெழுந்து வரப்போகிறார். அவருடைய உயிர்த்தெழுதல் வரும்பொழுது அந்த சரீரம் வேறே மேனியை தரித்து கொள்கிறது. நீங்கள் நன்றாய் பாருங்கள், அவர் மாம்சத்தோடு தன் காயங்களையெல்லாம் தோமாவிடத்திலே காண்பித்தார். ஆனால் அடைக்கப்பட்ட அறைக்குள்ளே அவர் உள்ளே வர முடிந்தது. ஆவியாகவும் அரூபியாகவும் ஒரு ஸ்பிரிச்சுவல் பாடியாய் மாறிப்போனார். அவர் உயிர்த்தெழுந்து 40 நாட்கள் எருசலேமிலே அவர் காணப்பட்ட பொழுது பேதுருவிடத்திலே போய் வறுத்த மீன்களை எடுத்து சாப்பிட்டார், அப்பத்தை சாப்பிட்டார். ஒரு ஆவி அவைகளை சாப்பிடாதே, அவர் சாப்பிட்டார். இதெல்லாம் ஆவிக்குரிய ஆழமான காரியங்கள். அதில் ஒன்றுதான் இந்த சனிக்கிழமை அவர் அந்த ஆவிகளுக்கு சென்று அவர் பிரசங்கித்து அவர்களுக்கு ஒரு புரிந்து கொள்ளுதல் உருவாகும் அளவுக்கும் அவர் கற்பித்தார். புதிய ஏற்பாட்டில் நம்ம பார்க்கிறோம், ஐஸ்வர்யவான் நரகத்திலே விழுந்த பொழுது ஆபிரகாமை நோக்கி கதறுகிறான். ஆபிரகாமிடத்திலே சொல்லுகிறான், எனக்கு 5 சகோதரர்கள் உண்டு, எனக்கு 5 சகோதரர்கள் உண்டு, அவர்களும் இந்த இடத்துக்கு வந்து விடாதபடி லாசருவை அனுப்பி பிரசங்கியும் என்று சொன்ன பொழுது ஆண்டவர் சொன்னார், அங்கே மோசேயும் தீர்க்கதரிசிகளும் உண்டு அவர்களுக்கு, அவர்கள் சொல்வதை கேட்டு மனம் திரும்பட்டும் என்று சொன்னார். ஆமென கண்பானவர்களே, இன்றைக்கு நமக்கு பல விதங்களிலே ஆண்டவருடைய வார்த்தைகள், ஆண்டவரோடு நம்மை இணைக்கும்படிக்காக ரட்சிப்பின் வார்த்தைகள் பல இடங்களிலே பலவிதமான ஊழியங்கள், ஆலயங்கள் எல்லாம் இருக்கிறது. இது எதுவுமே இல்லாத காலத்தில் கீழ்ப்படியாமையினாலே மரித்து போனார்கள். அவர்களுக்கு ஆண்டவருடைய ஆவிக்குரிய வாழ்வு கற்றுக் கொடுக்கப்பட வேண்டும் என்கிற நீதியின் அடிப்படையில் ஆண்டவர் இன்று அந்த ஆவிகளுக்கு சென்று அவர் கற்றுக் கொடுத்தார். எனக்கு அன்பானவர்களே, நீதிமொழிகளிலே சாலமோன் சொல்லுகிறார், ஆத்துமா அறிவில்லாமல் இருப்பது நல்லதல்ல.
ஆத்துமா அறிவில்லாமல் இருப்பது நல்லதல்ல. பிரியமானவர்களே, ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட நீங்கள் தேவனுடைய வார்த்தைகளை முறையாய் கற்றுக்கொண்டு ஆவிக்குரிய ரீதியாய் இந்த வசனங்களை அணுகி ஆவியானவர் உங்களுக்கு கற்றுத்தருகிறபடி அவர் பாதத்திலே காத்திருப்பீர்களானால் இந்த ஆவிக்குரிய மண்டலங்கள், ஆவிக்கடுத்த காரியங்களை எல்லாம் நீங்கள் விளங்கிக் கொள்ள முடியும். ஆவிக்குரிய அனுபவங்களையும் ஆண்டவர் திரளாய் நமக்கு வைத்திருக்கிறார். திரளாய் நமக்கு வைத்திருக்கிறார். நிறைய அனுபவங்கள் உண்டு, ஆவிக்குரிய அனுபவங்கள். அந்த அனுபவங்களுக்குள்ளே நாம் வரும் பொழுது, இங்கே வாழும் பொழுதே நம்முடைய ஆவி ஆத்மா முழு தகுதி பெற ஆரம்பிக்கிறது. பரலோக ராஜ்யத்திலே சென்று அங்கே வாழும் அளவுக்கு நமக்கு எல்லா புரிந்து கொள்ளுதலும் இந்த வசனத்திலே நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த வசனம் இல்லாத காலம் நோவாவின் காலம். ஆகவே ஆண்டவரே டைரக்டாய் போய் அந்த ஆவிகளுக்கு பிரசங்கித்தார். ஆண்டவருடைய சமூகத்தில் கண்களை மூடி நாம் ஜெபிப்போமா? அன்பு நிறைந்த எங்கள் பரலோக பிதாவே, இந்த சனிக்கிழமைக்காக நன்றியோடு நாங்கள் துதிக்கிறோம் அப்பா. பெரிய வாரத்தில் இந்த சனிக்கிழமையும் ஒரு முக்கியமான நாளாக, ஆவிக்கடுத்த ஆழமான சத்தியங்கள் நிறைந்த நாளாக இது இருக்கிறதற்காய் உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. எங்களுடைய ஆத்துமாவும் அறிவில்லாமல் ஆண்டவரே, அநேக உம்முடைய பிள்ளைகள் ஆத்துமாவிலும் ஆவியிலும் இணைந்து அறிவுள்ளவர்களாய் வளர, புரிந்து கொள்ள, ஆவிக்கடுத்த அனுபவங்களை, ஆவிக்கடுத்த ரகசியங்களை, ஆவிக்கடுத்த ஆண்டவரே உன்னத காரியங்களை புரிந்து கொள்ளும்படிக்கு இன்றைக்கு உம்முடைய பிள்ளைகளை தொட்டு ஆசீர்வதிப்பீராக. உயிர்த்தெழுதலின் வல்லமை உம்முடைய பிள்ளைகளுக்குள்ளே இறங்கி வருவதற்கு முன்பாக உம்முடைய ஆவியிலே ஒரு எழுப்புதலை தாரும். வசனத்தை கிரமமாய் வாசித்து ஆவிக்குரிய அனுபவங்களை நானும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி வைராக்கியமாய் உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதித்து வழி நடத்துவீராக. இந்த வைராக்கியத்தை ஒவ்வொரு பிள்ளைகளுக்குள்ளும் கொடுப்பீராக. உம்முடைய கிருபை உம்முடைய பிள்ளைகளை தாங்கட்டும் ஆண்டவரே. தொடர்ந்து நீர் வழி நடத்தும், ஆசீர்வதியும், துதிகன மகிமை எல்லாவற்றையும் எடுத்துக்கொள்ளும். இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே. ஆமேன், ஆமேன். God bless you.